நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம், இன்னொன்று வந்து ஈரப்பதம் ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ எடையில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு தான் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் தீவனங்களை வந்து நம்ம ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. இன்னொன்று வந்து நாற்பத்தஞ்சு கிலோ வர தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு அடர் தீவனம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தீவனங்களை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஆயிரம் ரூபா உங்களால் மிச்சம் பண்ண முடியுங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போதும் ஒரு மாதம் நாலாயிரம் ரூபா மிச்சம் பண்ணலாம். வருஷம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் மிச்சமாகுங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகளுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து வெளி மாவட்டமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பார்சல் சர்வீஸ் இருந்துன்னா நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸு, மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் நம்ம வந்து போட்டு அனுப்பி விடுறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மயிலை கிடாரிங்க. இருபத்தஞ்சி நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. தலையீத்து அப்படிங்கிறதுனால இடம் மாறுதல் ஏற்பட்டது அப்படின்னா நீங்கள் கால் அணைச்சி கறந்தால் முன்னாடி ஒருத்தர் நிற்க வேண்டியது இல்லைங்க. அணைக்காமல் கறக்கணும் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி நிற்க வச்சுட்டு நீங்கள் கறந்தீங்கன்னா போதுமானது. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு இப்போதைக்கு ஒன்றரை லிட்டர் கறக்குதுங்க. கண் நல்ல கிடாரி கண்ணுங்கிறதுனால கண் ஒவ்வொரு உடிவால் தெளிவாக ஊட்டுதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணு ஒரு லிட்டர் பால் தெளிவாக ஊட்டும். நல்ல பால் வர்க்கமான கொம்போட்டத்தில் இருக்கிற தரமான ஒரு கிடாரிங்க. இன்னும் நாலு பல் ஆறு எட்டு பல் சேரும்போது நல்ல உருவத்துலேயும் வந்து சேருங்க. அழகுலையும் தெளிவாக இருக்கும். மாட்டுக்கு மாடு கண்ணையும் வளர்த்திக்கலாமுங்க. மடிகால் சுத்தத்தில் அருமையான இதுங்க. சுண்டை பீச்சணும்னா நேரம் ரெண்டரை லிட்டர் கூட பீச்சிட்டு கண்ணு கூடலாமுங்க. இன்னும் ஒரு மாதம் வந்து கண்ணுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான பாலை கறந்துக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டரை மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, உடம்புல நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. தெளிவான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணு இரண்டரை மாதங்கள் ஆகுது. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. உங்களிடம் ஏதாவது கலப்பின மாடு இருக்குது, ஒரு ரெண்டு டு மூணு மாதத்துக்கு வந்து பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. மற்ற பால் இருக்குதுன்னா கூட சிந்து மாடுகள் ஏதாவது சினையாயிருச்சு, அது வந்து ஒரு கை கைக்கறவையில் இருக்குது, ஒரு லிட்டர் பால் நம்ம வந்து கண்ணுக்கு விட்டு வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஒரு நல்ல செவலக்கண்ணாக வந்து சேருங்க. எழுபத்தஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. தாய் மாடு வந்து நல்ல தரமான ஒரு ரெட்டநாடி மாடு, அதுவும் செவலை மாடு தானுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச்சில் sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கனாலே போதும், நம்ம பண்ணையை லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. காலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு என்ன மாடுகள் கன்றுகள் பிடிக்குதோ தேர்வு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க. நேரில் வந்தால் கூட எப்போவுமே முழு தொகை நம்ம வாங்குறது இல்லைங்க. நீங்கள் வாங்குகிற மாடாகட்டும் கன்றாகட்டும் லோக்கலாக இருந்தாலும் சரி வெளி மாவட்டமாக இருந்தாலும் சரி, நேரில் போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்குகிற மாடு கன்று வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க, பால் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. பாலோட அளவீடு நேரம் மூணு லிட்டர் பால் மடியில் சாதாரணமாக இருக்குங்க. ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஒரு எழுபத்தைந்து வயசு பெரியவங்க தான் இந்த மாட்டை பராமரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களால உட்காரக்கூட முடியாதுங்க. ஒரு தடியை வந்து கையில் ஊனிக்கிட்டு ஒரு காம்புலேயே, அதாவது ஒரு கையிலேயே வந்து ஒவ்வொரு காம்பாக கறப்பாங்க. குண்டா கையில் வச்சு கறந்துட்டு இருந்த மாடுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் இரண்டு இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்கோங்க. லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. அவங்க ஐயானால் நகர முடியாது அப்படிங்கிறதுனால காலை அணைச்சிட்டு ஒரு கையில் வந்து தடியை வச்சுக்கிட்டு குமிஞ்சு தான் குண்டாவை கீழே வச்சு ஒவ்வொரு காம்பாக தான் கறப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு பொறுமையான மாடு. நல்ல கறவை திறனில் காங்கை மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நிறைய பேர் வந்து பால் மேலை மாட்டை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. நல்ல நிறக்காலுங்க. இது நிறை சினை ஆனாலும் சரி இளம் சினை ஆனாலும் சரி இதே நிறக்காலில் தான் இருக்குங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு குணவனத்தில் அருமையான மாடு. பெரியவங்க கறக்கிறதுக்கு, ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறதுக்கு ரொம்ப ஏற்ற மாடு. பாலும் நேரம் ரெண்டு லிட்டர் பால் வரும். இந்த மாதிரியான விலையில் நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம் வராதுங்க. பால் கறந்து முடிக்கும்போது காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் ஒரு பாஞ்சாயிரத்துக்கு விற்கலாமுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கலாம், விற்பனை செய்ய முடியுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு காங்கை மாடு, பால் மயில மாடு, கறவைக்கு உத்தரவாதத்தோட ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி, பெரியவங்க ஸ்டூல் போட்டு கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் தான் ஆகுதுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தாய் மாடு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தவறிடுச்சுங்க. அதனால் கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குதுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினியேச்சர் கண்ணு தானுங்க. ஒரு ஒன்றே கால் டு ஒன்றரை அடி உயரம் தான் இருக்குங்க. அதிகபட்சம் நாளைக்கு மாடானாலும் ஒரு மூணு அடி உயரத்துக்கு மேலே வராதுங்க. மாடு புங்கனூர் மாடுங்க. கண்ணு புங்கனூர் க குட்டை கண்ணு, கிடாரி கண்ணு. இருபது நாள் ஆகுதுங்க.
எந்த மாட்டில் விட்டாலும் பால் அருமையாக ஊ ஊட்டிக்குதுங்க. நீங்கள் வந்து இளம் கன்று, புங்கனூர் கன்றுகள் விருப்பப்படுறீங்க, வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. நம்ம எந்த மாட்டை பிடிச்சாலும் போய் அருமையாக கன்று ஊட்டிக்குதுங்க. கை பழக்கத்தில் இருக்குது. நம்ம எங்கேயாவது வெளியே வீட்டுக்குள்ளேயே வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்திக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. புங்கனூர் குட்டை கிடாரி கன்று இருபது நாட்கள் வயதாகிறது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கன்று அதிகபட்சம் மூணு டு மூன்றரை அடி உயரத்திற்கு மேலே வராதுங்க. அதனால் குட்டை கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல கை பழக்கத்தில் இருக்குதுங்க. பால் நல்லா ஊட்டிக்குதுங்க. கலப்பின மாட்டில் நீங்கள் ஊட்ட வச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது நாட்டு மாட்டில் நீங்கள் ஊட்ட வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து ட்ரை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறனாலும் தாராளமாக பண்ணலாமுங்க. ஃபீடிங் பாட்டில்னால் ஒரு பத்து நாளைக்கு மெனல் க மெனக்கடல் இருக்கணும். மாடாக இருந்தால் எந்த மாட்டில் விட்டாலும் அருமையாக ஊட்டிக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. கண்ணு பயங்கர சூட்டிப்பான காளை கண்ணுங்க. அவுத்து பிடிச்சிங்கன்னா கையில் பிடிக்க முடியாது, அந்த மாதிரியான நல்ல ஸ்பீடுங்க. அதே மாதிரி தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. திருகொம்பு மாட்டுக்கு பிறந்த காளை கண்ணுங்க. ஒன்பது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான மயில மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. இந்த தரமான மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காளைக்கன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இது சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம போட்டிருக்கிறோம். காளைக்கண்ணை வந்து அதிக விலை போட்டு விற்கணுங்கிறது இல்லாமல் யாராவது ஒருத்தருக்கு கன்று போய் சேரணும், வளர்த்துறவங்க ஒரு பிரயோஜனமாக இருக்கணுங்கிறக்காக தான் இதனுடைய விற்பனை விலை பதினோராயிரமாக தீர்மானம் செய்யப்பட்டிருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு அதிகபட்சம் ஒரு பத்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. அவங்க வீட்டில் அவங்க பையன் வந்து பால் கறந்து பழகுனதே இந்த மாட்டில் தான் கறந்து பழகியிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை, அஞ்சு உடிவால் தெளிவாக பீச்சலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு மடித்தொகை இருக்குதுங்க. காங்கேயம் மாட்டில் எல்லா மாடுமே பால் வர்க்கமான மாடுன்னு நம்ம குறிப்பிட்றதில்லை. அந்தளவுக்கு மடித்தொகை இருந்து குணவனம் இருந்து தெளிவாக இருந்தால் தான் அதை வந்து நம்ம குறிப்பிட்றோமுங்க. பின்மடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. ஒரே இடத்துல காட்டுக்குள்ளே இருந்ததுனால மாடு வந்து வண்டியில் வந்து இறங்கணும்னு வீடியோ எடுக்கிறவங்க, அதனால் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். நல்லா பக்குவமாக தாலி வச்சு நல்லா கறக்கிறோம் அப்படிங்கிற பட்சமாக இருந்தால் வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் கறவை கூட கறக்கலாம். இன்னும் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. பால் கறந்து பழகுனதே அவங்க வந்து இந்த மாட்டில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மாடு வந்து லோக்கலில் இருந்த மாடு தான். நல்ல குணவனமான மாடு. பெண்கள் தான் பிடிச்சி கொடுத்தாங்க. வண்டியில் வந்ததுக்காக கொஞ்ச நேரம் இறக்குனதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி கொம்பு தலையில் ஆகட்டும், மடிகால் சுத்தத்தில் ஆகட்டும், தரத்தில் அருமையான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல தரமான கண்ணுங்க. வயசு வந்து எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு கண்ணுங்க. தொட்டு நீவுறதுக்கு எங்கே வேணாலும் தொட்டு நீவலாமுங்க. அந்த மாதிரி பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம வீடியோவில் அந்த மாதிரி நீவுற மாதிரி காட்டலை. ஆனால் இருந்தாலும் நீவுறதுக்கு ரொம்ப சாதுவான ஒரு கண்ணுங்க. பொறுமையாக இருக்குதுங்க. செவலை கண்ணுங்க. காங்கேயத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவலை காரி இந்த ரெண்டுமே எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களில் மயிலையை விட காரி, செவலை, அதற்கப்புறம் காராம்பசு இதெல்லாம் வந்து விலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. அதனால் அதை வாங்கினவங்க ரொம்ப அதிகமாக வாங்கினாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழலில் வந்து அதனுடைய விலைகள் வந்து மயிலைக்கு என்ன விலையோ அதே விலையில தான் செவலையும் காரியும் போகிறதுனால அதை வந்து அது மேலே இருக்கிற ஆர்வத்தை விட்டுட்டாங்க. ஆனால் நல்ல கன்றுகள் கண்காட்சிக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே நடைபெறக்கூடிய கால்நடை கண்காட்சிகளுக்கு நல்ல செவலையோ நல்ல காரியோ அதிகமான எண்ணிக்கையில் வர்றதே இல்லைங்க. நல்ல கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்த்துங்க. குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணுங்க. கன்று அடர் தீவனம் நம்ம வீட்டில் வர்ற கன்று சரியாக எடுத்துக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. அடர் தீவனம் சாப்பிட வைக்கிறதுங்கிறது எளிமையான முறை தானுங்க. கடலை புண்ணாக்கு மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு ஒரு இரநூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சம் நெல் உம்மித்தவிட போடுங்க. கூடவே நாட்டு சர்க்கரை, கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு பெசரனாப்பில் உருண்டையாக உருட்டி வைங்க. அந்த நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சிடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது இத்தானுங்க மயிலை மாடு. ஒரு வண்டி ஏறுதாட்ட மாடுங்க. அதே மாதிரி திமிழ் அமைப்பில் நல்ல பெரும் திமிழ் அமைப்புங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லைங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. போன ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா செவலை கன்று கிடாரி கன்று ஈனி இருந்ததுங்க. அதனால் அவங்க வேலைக்கு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு தலையீத்தில் கன்று விட்டு வச்சுருந்தாங்க. கன்று அருமையான கண்ணுங்க, ஷோ குவாலிட்டி கண்ணாக வந்திருக்குதுங்க. இந்த ஈத்தும் செவலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாம் ஈத்துங்க பல் கடைமுளைப்பு, ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு இருபது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பாகட்டும், நல்ல உடல் அமைப்பாகட்டும், அதே மாதிரி பெருங்கூட்டான மாடுங்க. எல்லா மாட்டையும் நம்ம இது பெருங்கூட்டு மாடு அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க. பெருங்கூடு அப்படிங்கிறது அதனுடைய எலும்பு கணம்ங்க. அதை வச்சு தான் பெருங்கூடு அப்படிங்கிறத குறிப்பிடுறதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, அதே மாதிரி ரொம்ப குணவனம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவறதுக்கு அப்படி ஒரு சாதுவான மாடு. செவலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை மாடு ரெண்டாம் நீத்து பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சு ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி தரத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டுக்கலாம். காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு தொட்டு நீவுற வரைக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அதற்குன்னு நீங்கள் வண்டியில் போய் இறங்கணுன்னே தொட்டு நீவாதீங்க. ஒரு நாள் விட்டுருங்க. அடுத்த நாள் மாட்டுக்கு தண்ணி வச்சு இயல்பான சூழலுக்கு வந்ததுக்கப்புறம் தொட்டு நீவி பாருங்கள். எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.